ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு WhatsAppோட Best 5 tips and tricks பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க என்னென்ன Tricks இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
நம்ம பிஜி சேனலில் கீழே தெரியுற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் தெரியுற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ட்ரிக் Whatsapp ஸ்டேட்டஸை பற்றினது. நாம ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது நெக்ஸ்ட் ஸ்டேட்டஸ், ப்ரீவியஸ் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு ஸ்வைப் பண்ணுவோம். ஸ்வைப் பண்ணுறதுனால நம்ம அடுத்தடுத்த ஸ்டேட்டஸை ஈஸியாக பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் ஸ்டேட்டஸ் பார்க்கணுனாலும் சரி, ப்ரீவியஸ் ஸ்டேட்டஸ் பார்க்கணுனாலும் சரி. இதுவே ஒருவேளை நம்மளோட ஃப்ரெண்ட் யாராவது ஒருத்தர் ஒரே ஆள் 3 வீடியோவை ஸ்டேட்டஸாக வைக்கும்போது நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்குறதுக்கும் ப்ரிவியூ வீடியோ பார்க்குறதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நாம் ரைட் சைட் டேப் பண்ணுறது மூலமாக ஒரே ஆள் 2 ஸ்டேட்டஸ் மேலே வச்சிருக்கும் போது ரைட் சைட் டேப் பண்ணுறது மூலமாக நம்மளால் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க முடியும். அதுவே லெஃப்ட் சைட் டேப் பண்ணுறது மூலமாக நம்மளால் ப்ரீவியஸ் வீடியோ பார்க்க முடியும். இதை யூஸ் பண்ணி ஒரே ஆள் 2-3 வீடியோ வச்சிருக்கும் போது நமக்கு தேவையானப்போ முன்னாடி பின்னாடி போய் பார்த்துக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் அடுத்ததாக பார்க்க போகிற ட்ரிக் WhatsAppல ஃபோட்டோ அனுப்புறதை பற்றி. ஒருவேளை நம்ம ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு MBயில் அனுப்புகிற ஃபோட்டோ உங்களுக்கு 200 KBயில் தான் ரிசீவ் ஆகும். அதனால் நம்ம WhatsAppல அனுப்புகிற ஃபோட்டோவோட குவாலிட்டி ரொம்பவே டிக்ரீஸ் ஆகும். அந்த ஃபோட்டோவை எப்படி ஃபுல் குவாலிட்டியில் அனுப்புறது அப்படின்றது தான் செகண்ட் ட்ரிக். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணி அதில் ப்ரௌஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அதில் நம்ம இன்டர்னல் ஸ்டோரேஜில் நம்மளோட ஃபோட்டோவை தேவையான ஃபோட்டோவை சூஸ் பண்ணி சென்ட் பண்ணுறது மூலமாக நம்மளால் ஃபோட்டோவை குவாலிட்டி கம்மியாகாமல் அப்படியே சென்ட் பண்ண முடியும். ஒரு ஃபோட்டோவை நம்ம ஒரு MBயில் அனுப்புகிறோம் அப்படின்னா ரிசீவ் ஆக பர்சனுக்கு அது அப்படியே ஒரு MBயில் போய் சேரும். வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் அனுப்புகிற ஃபோட்டோ அப்படியே ஒரு MBயில் போய் சேருது. ஃபர்ஸ்ட் நான் அனுப்பியிருக்கிற ஒரு MB photo 126 KBயில் வந்து சேர்ந்துருக்கு. அதுவே செகண்ட் அனுப்பியிருக்கிற ஃபோட்டோ ஒரு MB சைஸ்ல வந்து சேர்ந்துருக்கு. இதுலேயே தெரியுது நம்ம அனுப்பின ஃபோட்டோ அதே குவாலிட்டியிலே அப்படியே ரிசீவ் ஆயிருக்கு. இதனால நமக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் ஃபோட்டோஸை நம்மளால குவாலிட்டி டிக்ரீஸ் ஆகாம அப்படியே ஒருத்தருக்கு சென்ட் பண்ண முடியும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ட்ரிக் WhatsAppல நமக்கு தேவையான ஒரு கான்டாக்டை மட்டும் எப்படி ஹோம் ஸ்க்ரீன் கொண்டு வரது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு கான்டாக்டுக்குள்ளே வந்துட்டு மேலே தெரிகிற 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு அதில் மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆட் டு ஷார்ட்கட் அதை கொடுக்குறது மூலமாக நாம் டெஸ்க்டாப்பில் நமக்கு தேவையான அந்த கான்டாக்டை மட்டும் கொண்டு வர முடியும். அதை யூஸ் பண்ணி நமக்கு தேவையானப்போ உடனே அந்த கான்டாக்டுக்குள்ளே டேரெக்டாக போக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக சேட் பண்ணுற ஒரு பர்சனோட கான்டாக்டை இப்படி எடுத்து வைக்கிறது மூலமாக நம்மளால் ஈஸியாகவே அந்த கான்டாக்டுக்குள்ளே டக்குன்னு போயிட்டு சேட் பண்ண ஈஸியாகவே இருக்கும்.
நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிற ட்ரிக் ஸ்டார்ட் மெசேஜ். ஒருவேளை நமக்கு பிடிச்ச ஒரு மெசேஜோ அல்லது ஏதாவது இம்பார்ட்டன்ட் வீடியோவோ நமக்கு வருது அப்படின்றப்போ நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா அதை ஸ்டார் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டார் பண்ணிட்டு பின்னாடி நம்ம ஸ்டார்ட் மெசேஜ் அப்படின்ற ஆப்ஷனில் போனால் அந்த மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் இம்பார்ட்டண்டாக நமக்கு தேவையான மெசேஜஸ் ஃபுல்லாக ஸ்டார் மெசேஜஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்படி ஸ்டார் மெசேஜில் போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு அப்புறம் தேவைப்படும் போது வெளியே இருந்து அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணால் ஸ்டார் மெசேஜஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு நமக்கு தேவையான ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்க எல்லா மெசேஜையும் ஈஸியாகவே பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் நாம பார்க்க போகிற ட்ரிக் ஒரே செல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட WhatsApp யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி தான் நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம்.
அது பண்ணுறது எப்படி அப்படின்னா, உங்களோட செட்டிங்ஸில் போயிட்டு அட்வான்ஸ் செட்டிங்ஸில் போங்க. டொல் ஆப்ஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் Whatsapp அப்படின்ற ஆப்ஷன் பக்கத்தில் இருக்க ஆப்ஷனை ஆன் பண்ணி விடுங்க. அப்படி பண்ணுறது மூலமாக நம்ம ஒரே WhatsAppை ரெண்டாக காப்பி பண்ணி எடுத்துக்க முடியும். அதில் Whatsapp மட்டும் இல்லை, நமக்கு தேவையான எல்லா அப்ளிகேஷனுமே ரெண்டாக எடுத்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ் இல்லை அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பேரலல் ஸ்பேஸ் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஒரு அப்ளிகேஷன் வரும், பேரலல் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் கொடுத்த அப்புறம் நமக்கு தேவையான ஆப்பை கிளிக் பண்ணி ஆட் டு பேரலல் ஸ்பேஸ் அப்படின்னு கிளிக் பண்ணுறது மூலமாக நம்மளால் செகண்ட் Whatsapp கிரியேட் பண்ண முடியும். அதே Whatsapp டெஸ்க்டாப்பில் கொண்டு வரணும் அப்படின்னா கிரியேட் டெஸ்க்டாப் ஷார்ட்கட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்கறது மூலமாக நம்மளால் அதை டெஸ்க்டாப் கொண்டு வர முடியும். இப்போ நமக்கு புதுசாக ஒரு Whatsapp கிரியேட் ஆயிருச்சு. அந்த WhatsAppல போயிட்டு நம்ம புதுசாக நம்ம மொபைல் நம்பரை கொடுத்து நமக்கு தேவையான மாதிரி ஒரு புது WhatsAppை யூஸ் பண்ண முடியும். இதனால் ஒரே செல்லில் 3 Whatsapp யூஸ் பண்ண முடியும். ஜிபி Whatsapp அப்படின்னு ஒரு Whatsapp இருக்குது. அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களால் 4 Whatsapp ஒரே செல்லில் ஈஸியாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு simple tricks and tips WhatsApp பற்றி உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா அன்லைக் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.